பிராமணர்கள்லாம் ரொம்ப நல்லவங்க, அவர்கள் வந்து தப்பே செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்குது. அதுலேயும் இந்த நடிகை கஸ்தூரி கூட பேச வந்து வெள்ளையாக இருக்கணும்னா ரொம்ப பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா அது பிராமணர்களும் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வேறு இப்படி ஆளாளுக்கு வந்து வரிசையாக சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். பிராமின்ஸ்னாக்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க அப்படின்ட்டு. அதை பற்றின ஒரு செய்தி வந்திருக்குது. ஸ்ரீரங்கத்தில் வந்து ஒரு ஐயங்கார் ரங்கசாமி தொழிலதிபர், இவர் வந்து பாஜக மாநில நிர்வாகியாகவும் இருக்கிறார். அந்த ஐயருங்கள் தான் அதில் முக்கியமாக பாஜகவுடைய தலைவர்கள் பொறுப்பில் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அவர் வந்து 17 ஏக்கர் நிலம் அவருக்கு இருந்திருக்குது. அது கோவிந்தன்ட்ட கொடுத்து பராமரிக்க சொல்லியிருக்கிறார். அவர் வந்து தேவராஜன்ட்ட வந்து 4,45,00,000 ரூபாய்க்கு பேரம் பேசி இந்த நிலத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதோட ஆவணங்கள்லாம் கேட்டுக்கிறாரு சம்மந்தப்பட்டவர். அந்த ஆவணங்கள்லாம் வாங்கிட்டு பார்த்தா இப்படி இழுத்தடிச்சிருக்கிறார். கடைசியில் பார்த்தா இது வந்து அந்த ஐயங்கார் இருக்கார்ல ரங்கசாமி தொழிலதிபர், அவருக்கு உள்ளதே கிடையாது. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, போலி பத்திரங்கள் ஏற்பாடு பண்ணி அதை வந்து தனதாக ஆக்கி காமிச்சிருக்கிறாரு. கடைசியில் போலீஸ் வரைக்கும் போய் அவரையும் அவர் மனைவியும் இப்படி இப்போ கைது பண்ணியிருக்குது காவல்துறை. எவ்வளோ பெரிய அசிங்கம் அது. அப்போது பாருங்கள் எப்படிப்பட்டவர்களை நம்ம வந்து மேலே தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. இது வந்து ஒரு அதாவது ஒரு பானையில் உள்ளதுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி. இதில் பாகிஸ்தானுக்கு உளவு சொன்னதுலேருந்து வரிசையாக இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு பெரிய பட்டியலே நீளும். அதனால் வந்து எல்லாரும் போலும் அவர்களும் ஆசாபாசங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். அதனால் அவர்களுக்கெல்லாம் புனித தன்மையெல்லாம் கொடுத்துட்டுலாம் இருக்காதிங்க. அந்த வீடியோவையும் பாருங்கள்.
ஸ்ரீரங்கத்தில் அடுத்தவர் பெயரில் உள்ள 17 ஏக்கர் நிலத்தை தமது சொத்து போல் காட்டி மோசடி செய்த புகாரில் பாஜக நிர்வாகி மனைவியுடன் கைதாகியுள்ளார். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்தவர் KP Rangasamy. தொழிலதிபரான இவருக்கு சொந்தமாக ஸ்ரீரங்கத்தில் 17 ஏக்கர் தோட்டம் உள்ளது. அவர் சென்னையில் வசித்து வருவதால் தமது தோட்டத்தை பராமரிக்கும் பொறுப்பை ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த 57 வயது கோவிந்தன் என்பவரிடம் ஒப்படைத்தார். அதன்படி கடந்த சில ஆண்டுகளாக கோவிந்தனே தோட்டத்தை பராமரித்து வந்தார். இந்நிலையில் கோவிந்தனுக்கு ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த 50 வயது தேவராஜன் என்பவர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகமானார். இருவரும் அடிக்கடி சந்தித்து பேசினர்.
அப்போது அந்த தோட்டம் தன்னுடையது என்றும் அதை விற்பனை செய்ய உள்ளதாகவும் கோவிந்தன் கூறியுள்ளார். தோட்டத்தை வாங்க நல்ல ஆள் இருந்தால் தெரிவிக்கும்படியும் கேட்டிருக்கிறார். அதற்கு தேவராஜன் தானே அந்த தோட்டத்தை வாங்கிக் கொள்வதாக
பிராமின்ஸ்லாம் தப்பே செய்ய மாட்டாங்கன்னு சொன்ன கஸ்தூரி தான் இது விஷயமா கேட்கணும். தெரிஞ்சவங்க யாராவது கேட்டு சொல்லுங்கள், இந்த மாதிரி சொன்னீங்களே இப்போ இது மாதிரி நடந்திருக்க, இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு. அடுத்து பாருங்கள், இந்த சினிமா பிரபலங்கள் இருக்காங்கல்ல, அது விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், மற்றபடி சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் நல்லா வயசு வந்த பெண்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மகள்களை வந்து இவங்க வந்து சினிமாவில் வந்து என்டர் ஆகிறதுக்கு அனுமதிக்கிறாங்களா? இல்லை இல்லை. காரணம் என்ன? சினிமா எந்த அளவு சீரழிஞ்சு கிடக்குது பாலியல் ரீதியாக. ஆரம்பத்தில் வந்ததுலேருந்து லைட் பாய்லேருந்து டைரக்டர்லேருந்து ஹீரோ, தயாரிப்பாளர் என்று பலர்கிட்டையும் தங்களுடைய எல்லாவற்றையும் இழந்துட்டு தான் அவங்க வந்து பெரிய பெரிய ஹீரோயினாக பெரும்பாலான நடிகைகள் வராங்க. இதோ ஒன்று ரெண்டு இதில் வந்து மாற்று கருத்து இருக்கலாம். பெரும்பாலும் நம்ம பெரும்பாலான விஷயங்களை தான் நம்ம பேசுகிறோம். அப்போ 90% பெண்கள் இப்படி தான் வந்து இங்கே வந்து கோல் வச்சுறாங்க. அதனால தான் வந்து இவர்கள் வந்து இந்த சினி ஃபீல்டை பற்றி தெரிஞ்சதுனால இவர்கள் வந்து தங்களுடைய மகள்களை கொண்டு வரதே இல்லை. இன்னொன்று எடுத்துங்களேன், கே பாலச்சந்தர் எடுத்துங்க. அவர் எப்படி ஒவ்வொரு படத்துலையும் புதுசு புதுசாக கொண்டு வருவார். அவருடைய மகளை வந்து நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? ஏன் அவர் ஏன் அறிமுகப்படுத்தலை தன்னுடைய மகளை? பாரதி ராஜா எடுத்துங்க, அவரும் ஒவ்வொரு படத்துலையும் புதுசு புதுசாக கொண்டு வருவார். நல்ல நல்ல குடும்ப பெண்களெல்லாம் கொண்டு வந்து சீரழிச்சதில் பெரும்பங்கு பாரதி ராஜா உண்டு. ஏன் அவருடைய மகளை நீங்கள் யாராவது ஃபோட்டோவில் பார்த்துருக்குறீங்களா? ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். அவர்கள் வந்து அவர்கள் விஷயங்களில் ரொம்ப கரெக்டாக இருந்துக்கிறாங்க. தங்களுடைய குடும்பம் கண்ணியமாக இருக்கணும், 4 பேர் பேசக்கூடாது, கைப்படாத ரோஜாவாக ஒருத்தன்ட்ட நம்ம வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, இதே மற்ற குடும்பத்து பெண்களையும் அதே மாதிரி நினச்சா தானே நீங்கள் நல்லது. ஏன் அப்படி நினைக்க மாட்டேங்கிறீங்க? சரி, சினி ஃபீல்டில் ஒரு ஸ்டுடியோவில் இதில் நான் சேர்ந்து ஒரு பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படித்து அதுலேருந்து வர்றது ஒரு பொண்ணு அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நான் வளையல் கடையில் பிடிச்சேன், பஸ் ஸ்டாண்டில் பிடிச்சேன், இங்கே அங்கே பார்த்தேன் அந்த அப்படின்னு சொல்லி இந்த குடும்ப பெண்களெல்லாம் கொண்டு வந்து அவருடைய வாழ்க்கையை சீரழிக்கிறீங்களே. ஆனால் உங்களுடைய குடும்பத்து பெண்களை மட்டும் நல்ல கண்ணியமாக ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே வச்சு பொத்தி பொத்தி வளர்க்குறீங்களே, இதெல்லாம் புரிஞ்சுங்க. இந்த சினிமாக்காரர்கள் எவ்வளவு சுயநலக்காரர்கள். இந்த ரசிகர் வந்து தலைவா அப்படின்னு சொல்லிட்டு உயிரை கொடுக்குறானே, அந்த தலைவன் அவனை சொல்லணும், இப்படி இந்த ஏமாளிகளாக இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு.